Madhimugam நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் don ashok இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தவெகங்கிறது அடல்ட்டுகளால் நடத்தப்படுற கட்சி இல்லை. அவங்க வந்து சிறுவர்கள். சிறுவர்களை நீங்கள் தானே கட்டுப்படுத்திருக்கணும். அவங்க என் பின்னாடி நாய் மாதிரி வருவாங்க, நீ அடிச்சு விரட்டுன்னு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கியா? அது யாரு? விஜய் இல்லையா? அவங்க அப்பா சொன்னாரா? எஸ்எஸ்சி அனுப்பியிருக்காரா? நயன்தாராவை சொன்னாங்கல்ல நார்மல் பீப்புள் இல்லைன்னு. விஜய் வந்து நார்மல் பீப்புள் கிடையாது.
விஜய் இணைந்தாலே அது டஃபா தான் இருக்கும் அப்படின்றாங்க.
டஃப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, டஃப்பாக இருக்காது. அமித்ஷாவை சாணக்கியன்னு பாராட்டுறது என்ன? நைட்டோட நைட்டாக எம்எல்ஏவை கடத்துறது, கிட்னாப் பண்ணுறது, காலையில் போய் அவன்கிட்ட இது பண்ணிட்டு ஊழல் வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுறது, குடும்பத்தை பிரிக்கிறது, இதெல்லாம் தான் சாணக்கியத்தனம். அப்போ சிபிஐ நியாயமாக விசாரித்தால் எல்லா உண்மையும் வரும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நேற்றைக்கு பிரஸ் மீட்ல ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஒரு கருத்தை வச்சிருக்காரு. என்ன, மதுரையில வந்து ஒரு காலத்துல முக்க அழகிரினா உள்ள என்ன மீறி வந்தா கையை வெட்டுவாங்க காலை வெட்டுவாங்களாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அவருக்கு அட்ரஸ் இல்லாம காணாம போயிட்டாரு. அந்த மாதிரி கரூர்ல செந்தில் பாலாஜி காணாமல் ஆக்கப்படுவார் அப்படின்னு பேசியிருக்காரு.
அதாவது காணாமல் போன ஒரு ஆள் 16 நாள் காணாமல் போயிட்டு வந்து இன்னொருத்தர் காணாமல் போகிறத பற்றி பேசுகிறதே முதல்ல காமெடி. ஆந்திராவில் சிரஞ்சீவி இருந்தார், அரசியல் கட்சி இருந்தார். உலகத்திலேயே யாருக்கும் வராத கூட்டம்லாம் வந்துச்சு, பயங்கரமாக அந்த கூட்டம் வந்துச்சு.
இல்ல 13 லட்சத்துக்கு மேல அந்த கிரவுட் ஃபுட்டேஜ் இப்போ வைரலா இருக்கு.
அப்புறம் ஒரு 15 எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சார், மத்திய அமைச்சரானார், காங்கிரஸோட கட்சியை சேர்த்தாரு. இன்னைக்கு சினிமாவில் திருப்பி வந்து நடிக்க வந்து ஐட்டம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறார். 26க்கு அப்புறம் விஜயும் நடிக்க போயிடுவார். நீ எங்கே போவ? உனக்கு ஏதாவது பொழப்பு இருக்கா? நீ போகாத கட்சியும் இல்லை. நிர்மல்குமார் ஏற்கனவே பிஜேபி அது இதுன்னு எல்லா கட்சியும் போயாச்சு. விஜய் நடிக்க போயிடுவார், நீ எங்கே போவ? ஆதவர்ஜுனா தன்னைத்தானே கண்ணாடியை பார்த்து 26க்கு அப்புறம் நம்ம எங்கே போக போறோம்னு கேட்டுக்கொள்ள வேண்டியது ஆதவர்ஜுனாவே தவிர செந்தில் பாலாஜி கிடையாது.
15 நாள் 16 நாள் கடந்துருச்சு. எப்ப வேணா போயிருந்திருக்கலாம்.
இப்போ ஏன் ஆதவர்ஜுனா அப்புறம் இன்னைக்கு ஏன் பிரஸ் மீட்ல ஆதவர்ஜுனா நாங்களும் மனுஷங்க தானே, நாங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு ஆதவர்ஜுனா ஏன் சொல்றேன்?
விஜய் அவர்களே எப்ப வேணா போகலாம். அது அண்ணாமலை அவர்களே அழைப்பு கொடுத்திருக்காரு.
3 நாள் என்னோட வீட்டில் இறப்பு இருந்தா நான் பார்ப்பேன்.
எங்க குடும்பம்
நான் ப்ரெஸ் வீட்டில் இறப்பு இருந்தா நீ வந்து ப்ரெஸ்ஸை பார்க்க சொல்லப்பா, பணத்தை பார்ப்பேல.
அவர் டெல்லியில
என்ன ரொம்ப அதாவது எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, we are not dealing with அரசியல்வாதிகள் இவங்களை என்னால் அவர் அரசியல்வாதியாவே பார்க்க முடியல. அவரே சொல்றாரு, நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் சாதாரண மனுஷங்க. என்ன சாதாரண மனுஷங்கன்னா இவ்வளோ கொடூரமா இருக்க?
எங்களுக்கு 2-3 நாள் எப்படி ஹேண்டில் பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு.
அப்புறம் என்னடா இப்ப என்னத்துக்குடா கட்சி நடத்துறீங்க, என்னத்துக்குடா வரீங்க, அப்புறம் நாளைக்கு எதுக்குடா கவர்மெண்ட்டை கொடுங்கன்னு கேக்குறீங்க? ஏதாவது ஒரு கிரைசிஸ் வந்தா என்னடா பண்ணுவீங்க? ஆந்திராவுக்கு போயிருவீங்களா?
எங்களுக்கு 60 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
அப்ப போய் அப்ப என்னத்துக்குடா கட்சி நடத்த வரீங்க? அப்ப என்னத்துக்கு வரீங்க? எதுக்குடா உங்களுக்கு கட்சி, எதுக்குடா ஆட்சியை கொடுங்க, நாங்க கிழிச்சிருவோம், எதுக்குடா கேக்குறீங்க? ரெஸ்பான்ஸே வரல. அந்த அதான் ஒன்னே ஒண்ணுதாங்க, ஃப்ளைட் ஆர் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க எல்லாருமே ஃப்ளைட்டு. இவங்க இது வரைக்கும் எந்த இந்த மாதிரி கிரைசிஸையே பார்த்ததில்ல. எல்லாமே பான் வித் சில்வர் ஸ்பூன். அங்கே ஏன் அடித்தட்டுல இருந்து வந்து உட்காந்துருக்கான். ஆதவர்ஜுனால இருந்து vijay வரைக்கும் யார் மக்களோட மக்களா இருந்தவங்க இங்க? இந்த அருண் IFS officer இருந்து யார் இருந்தாங்க? அப்புறம் நீ மக்கள் பிரச்சனை ஒரு மக்கள் ஏங்க ஒரு அரசியல்வாதி இங்க இருந்தாரு ஜே அன்பழகன். கரோனா சமயத்துல இதை கொடுத்து டி நகர்ல வந்து கோவிட் தொற்று ஏற்பட்டு இறந்தாரு. அரசியல்வாதினா அதான் அரசியல்வாதி, அதுதான் அரசியல்வாதி. நீ வந்து களத்துல நிக்கிறவன் தான் அரசியல்வாதி. ஆன்லைன்ல மாஃபியா வச்சு ட்வீட் போடுறவன் அரசியல்வாதி கிடையாது.
இல்ல இப்ப என்னன்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சந்தேகம் என்னன்னா, தவெகவுக்கு நீதிபதி வைத்த ஒப்பீனியன் விமர்சனம் அதை அவர் வைக்கக்கூடாது, அதெல்லாம் அடுத்தபட்சம். ஆனா பெருவாரியான மக்களுக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்னன்னா, ஆமா இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, அதனால ஹேண்டில் பண்ண முடியல, அரசியல் படுத்தவே இல்ல அவங்கள, மரத்துலயும் கரண்ட் கம்பத்துலயும் இதெல்லாம் பார்த்தா எல்லாருக்குமே ஒரு மாதிரிதான் இருக்கு. மக்களுடைய மனநிலை இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கும் தெரியுது. ஆனா ஆளும் கட்சியா இருக்காங்க, காவல்துறை ஒண்ணு இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிருக்கணும், இல்லையா அவங்களுக்கு வந்து வழிமுறைகளை நீங்க, ஏன்னா 4-5 கூட்டத்துல எதுலையுமே பின்பற்றல, எதையுமே காவல்துறையோட நிபந்தனைகள் எதையுமே பின்பற்றல. அப்படிங்கும்போது ஒண்ணு கேன்சல் பண்ணிருக்கணும், இல்ல ஸ்ட்ரிக்டா அவங்கள வந்து இது பண்ணிருக்கணும். எதுவுமே பண்ணாம இப்ப பாதிப்பு எங்களுக்கு தானே, திமுகவிற்கோ தவெகவிற்கோ கிடையாது, பொதுமக்களான நாங்க தானே போயிருக்கோம். இப்ப அந்த ஒரு குழப்பத்துலதான் மக்கள் இருக்கிறது புரிய முடியுது.
இது எவ்வளவு மோசமா நீங்க சொல்றீங்க அப்படின்னா, தாவேக்காங்கிறது அடல்ட்டுகளால நடத்தப்படுற கட்சி இல்லை, அவங்க வந்து சிறுவர்கள். சிறுவர்களை நீங்க தானே கட்டுப்படுத்திருக்கணும். விஜய்க்கு அறிவு கிடையாது. vijay 5வது படிக்கிறவனுக்கு இருக்க ஐக்கியூ தான் இருக்கும். நீங்க தானே அங்க கண்டிச்சிருக்கணும் அவனை. அவன் அப்படிதாங்க பேசுவான், அவன் அப்படிதாங்க வேன் மேல ஏறி கத்துவான், காவல்துறை என்ன கட்டுப்படுத்துவான். நீங்க தான் கட்டுப்படுத்தணும். நீங்க கட்டுப்படுத்தி நிகழ்ச்சியை ரத்து பண்ணா அதை வச்சு நாங்க ஒப்பேத்துவோம்.
இல்ல கோர்ட்டும் அதை அக்செப்ட் பண்ணுது.
இன்னும் பாருங்க திமுக எங்களை நசுக்குதுன்னா அதை வச்சு ஒப்பேத்துங்க. நீங்களே என்கிட்ட கேட்பீங்க, ஏன் நீங்க வந்து விஜய்க்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்பீங்க.
இல்ல நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேக்குறேன். இதே தவெக காவல்துறைக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
ஏங்க நடந்ததுக்கு அப்புறம் பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
அதே ஆதவ் அர்ஜுனா போலீஸ் அடியறை நடத்தினதுனாலதான் அங்க கலவரம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்றது. இதெல்லாம் வந்து நம்ம கோர்ட்டு தான் இதெல்லாம் நம்ம பேச முடியுது. நம்ம போய் நம்ம இதுல என்ன இருந்தாலும் ஆகுதுன்னு தெரியல.
கோர்ட்டே வேணாம். சில உண்மைகளை தான் கஷ்டப்பட்டு நிரூபிக்கணும். இதெல்லாம் நீங்க வரிசையை அடுக்குனீங்கனால எவ்வளவு முரண் பாருங்க. நீங்க ஆல்ரெடி நிறைய பத்திரிகைகள்ல vijay வந்து பொதுவெளியில சொன்னதையும் vijay தரப்பு பொதுவெளியில சொன்னதையும் கோர்ட்ல சொன்னதும் எவ்வளவு டிஃபரன்ஸ். ஏன் பசங்க மேல கை வைக்காதீங்கன்னு வீடியோல நீ பஞ்சு பேசிட்டு மதியழகன் தான் எல்லாம் பண்ணா அவனை தூக்கி உள்ள வச்சிட்டீங்கல்ல.
ஆமா, ஏன்னா பொது புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு, அவர்தான் பொறுப்பு, நான் பொறுப்பேற்க முடியாது.
எங்களை விட்டுருங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் யாரு? உன்னோட பொதுச் செயலாளர் தானே. அப்புறம் நீ என்ன என் பசங்க மேல கை வைத்த?
இப்ப அத இல்ல, இவ்ளோ அக்கறையோடு பேசக்கூடிய தவெக vijay அவர்கள் அந்த மக்களை பாக்குறதுக்கு பெர்மிஷன் கேட்கும்போது, பாதுகாப்பு கேட்கும்போது, அது யார் வந்தாலும் நீங்க தடியடி நடத்திக்கலாம்னு சொல்லுது.
நீ தானே குண்டு கட்டா தூக்கி போட்ட.
அப்போ vijay பார்க்க அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் தான் வருவாங்க.
ஆமா.
அப்போ இந்த முரண் மக்களுக்கு இன்னும் ரீச் ஆகலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அது ரீச் ஆகலை. அதான் சொல்றேன்ல, இதெல்லாம் இந்த மாதிரியான நுணுக்கமான விஷயங்களை மக்கள் தெரிந்து கொள்ற அளவு அவங்க ஆழமா பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரீடிங் பிட்வீன் the lines பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப மேலோட்டமா கரூருக்கு vijay பெர்மிஷன் கேட்டாரு, தரல. அந்த பெர்மிஷன் என்னெல்லாம் கேட்டாரு அதுல அப்படிங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் மக்களுக்கு போக மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா சில ஊடகங்கள் முழு நேரமா vijayக்கு வேலை பார்க்குறாங்க. அது எந்தெந்த ஊடகம்னு நான் சொல்ல விரும்பல. அப்ப இதையெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. vijay லிட்ரலி என்ன பண்ணாருன்னா, இந்த செந்தில் ஒரு படத்துல பண்ணுவார்ல, நட்புக்காக இல்ல, மலையை தூக்கி காட்டுறேன்னு எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு மலையை தூக்கி இங்க வைங்க நான் போறேன், அதே தான் கரூருக்கு போறதுக்கு அவர் போட்டது.
கூட்டிட்டு போ.
உன் முன்னாடி யார் வருவா? உன்னுடைய ரசிகர்கள் வருவாங்க. ரசிகர்கள் மேல நீ தடியடி நடத்திக்க நீ எழுதி கொடுக்குற. அப்ப அதான் சொல்றேன், it will take some time. மக்களுக்கு இந்த எல்லாம் இப்ப வந்து ஒரு உணர்ச்சியின் இதுல பொய் வெள்ளத்துல அவங்க வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கு. எக்கச்சக்கமான பொய்களை அவங்க மேல போட்டிருக்கிறாங்க.
இல்ல, இன்னொரு மிக பெரும் விஷயம் தவெக பொறுத்த வரைக்கும், எந்த அரசியல்வாதியும் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், இல்ல அஜித்குமார் விஷயத்துல இருந்தே ஒரு போராட்டம் நடத்தணும், ஒரு ப்ரொடெஸ்ட் நடத்தணும் அப்படின்னா அந்த பிரச்சனை இஷ்யூ போகும்போது நடத்துறதுதான் அந்த வேல்யூபிளான ப்ரொடெஸ்டா இருக்கும். இங்க டைம் கேக்குறாங்க, சில காரணங்களை சொல்லி காவல்துறை வந்து அதை தள்ளி போடும்போது அது 10 டேஸ் பக்கம் ஆயிடுது, அந்த இஷ்யூவே முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. இது ஆரம்பத்துல இருந்து தவெக வந்து காவல்துறை பெர்மிஷன் கொடுத்துனாதான் எதுனாலும் நடத்துவேன்னு சொல்றாங்க. இப்ப கூட நீ உங்க தொண்டர்களை பாக்குறதுக்கு, உங்களால உயிரிழந்தவங்களை பாக்குறதுக்கு நீங்க வந்து காவல்துறை பர்மிஷன் கொடுத்தா போகணும்லாம் அவசியம் இல்லை, நீங்க உங்களோட பாடி கார்ட்ஸோடய போகலாம்.
அவசியம் இல்லை. ஆமா.
இந்த ஒரு விஷயத்தை எப்படி ஒரு அரசியல் பார்வையாளரா எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் தன்னை ஒரு சூப்பர் ஹியூமன் பீயிங்காக தாங்க அவர் தன்னை பார்க்குறாரு. அவர் இன்னமும் தன்னை ஒரு அரசியல்வாதியாகவே பார்க்கல. அவர் மக்களை ரட்சிக்க வானத்திலிருந்து வந்திருக்கேன், நான் உங்களை இது பண்றேன்னு தான் அவர் இன்னமும் அந்த ஒரு கதாநாயக மனநிலையில இருக்காரு. நீங்க ஒன்றும் இல்லை, கரூருக்கு போக பெர்மிஷனுங்கிறதே எவ்வளோ அபத்தம். எதுக்கு பெர்மிஷன்? நீ காரில் போகிறதுக்கு பெர்மிஷன்? நீ அவ்வளோ பெரிய சாவு வண்டியில் போனாதான், அந்த மேட்மேக்ஸ் வண்டி மாதிரி ஒன்று வச்சிருக்கியே, அதில் போக தான் பெர்மிஷன்.
தனி விமானத்துல போயிடும்.
காரில் போகிறதுக்கு உன்னை யார் தடுக்க போகிறா? இப்போ வந்து என்னென்ன எவ்வளவு போய் பாருங்க, போய் பார்க்க போறாரு, கல்யாண மண்டபம் இப்போ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் பனையூருக்கு வர வைக்க போறாருன்னு ஒன்று, அப்புறம் வீடியோ கால் பேசினாரு, வீடியோ காலில் ரெக்கார்ட் பண்ணாதன்னு ஒன்று, ஆனால் வீடியோ கால் பேசினதை பத்திரிக்கை கொடுப்பாரு.
ஆமா.
இது எல்லாமே இவ்வளவு மோசமான விஷயங்களை தொடர்ந்து ஒரு மனிதன் வந்து, அதான் நான் சொல்றேன்ல, தவெக வந்து இன்னும் ஒரு கட்சின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. இது ரொம்ப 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 ஒரு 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 ரொம்ப அசிங்கமான அருவருப்பான விஷயங்களை அந்த அமைப்பு ரீதியாகவே அவர்கள் செய்து கொண்டிருப்பது, அதுவும் ஆதவர்ஜுனா மாதிரி ஆள்லாம் செய்து கொண்டிருப்பது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. இதில் சொல்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, உங்களுடைய விமர்சனங்கள் இப்படி இருக்கு. ஆனா வீடியோல பேசும்போது 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டாரு. அதுல பேசும்போது கோவமா வந்து என் மேல என்ன நடவடிக்கை வேணா எடுத்துக்கோங்க, அவங்க மேல கை வைக்காதீங்க, நான் வீட்டுலதான் இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல தான் இருப்பேன்னு அவர் பேசுறாரு. அப்ப அதுவுமே ஒரு தூண்டி விடக்கூடிய ஒரு விஷயம் தான்.
நாங்கெல்லாம் எங்க இருப்போம்? நம்மெல்லாம் எங்க இருப்போம்? வீட்டில் இருப்போம், ஆஃபீஸில் இருப்போம், வேற எங்க இருப்போம்?
இல்ல, தொண்டர்களுக்காக அவர் தன்னையே
மாலில் இருப்போமா? மாலில் தூங்குமா?
மாதிரி பேசியிருக்காரு அவரு.
என்ன அர்ப்பணிச்சு நீ என்ன பண்ண? அதான் அடி அடின்னு போலீஸ்ட்ட சொல்லியிருக்கியே. அவன் என் முன்னாடி நாய் மாதிரி வருவாங்க, நீ அடிச்சு விரட்டுன்னு போலீஸ்ட்ட சொல்லியிருக்கிய. அது யாரு? விஜய் இல்லையா? உங்க அப்பா சொன்னாரா? எஸ்எஸ்சி அனுப்பியிருக்காரா? நீ தானே சொல்லியிருக்க. ஏர்போர்ட்ல எவனும் என்ன பார்க்க வந்து நிற்க கூடாது. எப்படிங்க பண்ண முடியும் போலீஸு?
கிரீன் சிக்னல் வேணும்.
சென்ட்ரல் மெரிடியனை தூக்கணும், சிக்னல் இருக்கணும். நீ யாரு? ட்ரம்ப் வந்தப்பே எதுவும் பண்ணலையே, எப்படி மோடி வர்றப்பே பண்றது இல்லையே. நீ யாரு முதல்ல? ஃபர்ஸ்ட் நீ யாரு? அரசியல்ல நீ யாரு? உனக்குன்னு ஓட் பர்சன்டேஜ்னு இருக்கா? ப்ரூவனா நீ?
ஒரு முதன்மையான எதிர்கட்சின்னு சுப்ரீம் கோர்ட்ல வாதம் வச்சிருக்காங்க.
என்ன நீ சொல்ல, நீ விடு.
ஆளும் கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு முதன்மையான எதிர்கட்சி, அதனால எங்களுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வருது.
ஆமா, நீ அமெரிக்கால அதான் அவன் கட்சிக்காரங்களுக்கும் உனக்கு வித்தியாசமே கிடையாது. அவன் தான் சொல்றாங்க, நாங்க இங்கெல்லாம் முடிச்சிட்டோம், அடுத்து பிரதமர் தான், அடுத்து நாங்க ட்ரம்ப்பை தான் சப்போர்ட் பண்ண போறோம்னு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. எடப்பாடியே சொல்றது இல்ல முதன்மையான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி. நீ போய் சொல்லிட்டு திரியிற எதிர்கட்சி எதிர்கட்சி. முதல்ல எதிர்கட்சினா என்னன்னு தெரியுமா? ஏன் அதான் தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக தான், ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாக தான் தவெகவை பார்க்கணும். ஆனால் மக்கள் விரைவில் தெரிந்து கொள்வார்கள் எல்லாம் உண்மை. மக்கள் மேல எப்பயுமே மக்கள் நீங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன இருக்கு இது இருக்கு.
இல்ல இப்ப எல்லாருடைய
நீங்கள் சில பேரை சில நாள் ஏமாத்தனா, பல பேரை பல நாள் ஏமாற்ற முடியாது. அது எல்லா உண்மைக்கும் பொருந்தும், தவெகவுக்கும் பொருந்தும்.
சரி, இப்போ திமுக வந்து ஒரு வெற்றி கூட்டணியில இருக்காங்க, தொடர்ந்து பல தேர்தல்களை சந்திச்சுட்டு வராங்க. இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு எதிர்த்தரப்புல என்டிஏ வந்து அந்த கூட்டணியை உடைப்பதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுறாங்க. அப்புறம் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதான ஒரு விமர்சனங்களை கடுமையா தாக்கிட்டு இருக்காங்க, பல சம்பவங்கள் நடக்குது. ஆனா இப்ப விஜயோடைய இந்த நிகழ்விற்கு பிறகு என்டிஏ கூட்டணியில கூட விஜய் போகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது திமுகவிற்கு இது ஒரு மிகப்பெரும் சவாலா தானே இருக்கு.
ஆமா,
2026 தேர்தலில் பாஜக அதிமுக தவெக சேர்ந்தா கண்டிப்பா ஆட்சி மாற்றத்துக்கே வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொன்ன அதே பத்திரிகையாளர் பேசியிருக்காரு.
நம்ம வந்து சேர முடியாத அல்லது சேர்ந்தால் சேர்ந்து இயங்க முடியாத 3 பேரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்.
ம்
எடப்பாடியால் எக்ஸ் ஏடிஎம்கே பீப்புளையே சமாளிக்க முடியல, ஓபிஎஸ்ஸையும் டிவிகேவையும். எனக்கு எடப்பாடியினுடைய அந்த எக்ஸ்ட்ரீம் இன்செக்யூரிட்டி மேலேயும் எக்ஸ்ட்ரீம் ஈகோ மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதே போல விஜயின் எக்ஸ்ட்ரீம் ஈகோ, சைக்காட்டிக் ஈகோ இருக்குல்ல, அதாவது ஒரு நார்மல் லெவலை தாண்டி ஒரு லைட்டை போட்டு போட்டு விளையாடக்கூடிய அந்த சைக்கோத்தனம் இருக்குல்ல, தனக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது. பவன் கல்யாண்ட்டு அது இருக்காது.
ம் இல்ல அவரும் பல அட்வைஸ்களை இந்த சம்பவத்துக்கு பிறகு கொடுத்திருக்காரு விஜய்க்குன்னு கேள்விப்படுறோம்.
அதனால தான் பவன் கல்யாணால துணை முதல்வராக அவர் பாட்டுக்கு இருக்க முடியாது. அவர் அதான் சொல்றேன், நீங்க பவன் கல்யாணால துணை முதல்வராக சந்திரபாபு நாயுடு கீழே இருக்க முடியும், விஜயால இருக்க முடியாது.
ம் ம்
விஜய் வந்து நார்மல், அதான் சொல்றேன்ல, நயன்தாராவை சொன்னாங்கல்ல நார்மல் பீப்புள் இல்லைன்னு, விஜய் வந்து நார்மல் பீப்புள் கிடையாது. So they can not coexist. அதை நம்ம பார்க்க தான் போறோம். எய்தர் பிஜேபியோட விஜய் போவார், அப்படின்னா எடப்பாடி வந்துருவார்.
ம்
இல்லைன்னா இந்த கூட்டணி நீடிக்கும் பிஜேபி.
இல்ல காங்கிரஸோட தவெக போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, விஜய் ரொம்ப விருப்பப்படுகிறார் அப்படின்லாம் வந்து.
இது பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விஜய் சீண்டவே இல்லைங்க அவங்க.
ம்
ராகுல் காந்தியோடைய தேர்தல் அறிக்கை போன தடவை காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை என்ன, நம்ம திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய காப்பி தான் அது.
ம் காப்பி தான், ஒன்னே தான் இருந்துச்சு.
சி அவர் ஃபாலோ பண்றதே பாஜகவை அடிக்கணும்னா இங்க இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி அரசியல் அணுகுமுறை தான் சொல்லி அவர் இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டு போற ஒரு மனுஷனை இன்னைக்கு காலையில கூட எப்ப பார்த்தாலும் பாருங்க நீங்க, என்னது ராகுல் காந்தி வந்து விஜயோட பேசினாரு, ராகுல் காந்தி போன்ல எந்த ஆதாரமும் கிடையாது, பேசியதாக தகவல், பேசியதாக தகவல்
ஆமா. இல்ல, செல்வ பெருந்தகை பிரஸ் மீட்ல அக்செப்ட் பண்ணிருக்காரு. இந்த சம்பவம் நடந்தப்போ மோடி அவர்கள் பேசுறாரு, அமித்ஷா அவர்கள் பேசுறாரு, ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு.
நடந்தப்ப பேச. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்தோடனே ராகுல் காந்தி வாழ்த்து சொன்னாரா விஜய்க்கு.
ஓ.
இது இப்படி அபிஷியல் ஹேண்டிலே, அதாவது அவங்க நிறைய அபிஷியல் ஹேண்டில் வச்சிருக்காங்க, அதுல போட்டுட்டு இருக்காங்க. வந்ததாக தகவல், விஜய் 10 மாவட்ட செயலாளரோட பேசியதாக தகவல், விஜயோட ராகுல் காந்தி. எங்க காங்கிரஸ்லாம் போகவே போகாது, காங்கிரஸ் போனாலும் என்ன, இதெல்லாம் வந்து இப்படியே பரப்பி விட்டுக்கிட்டே, அதான் சொல்றேன், இந்த கூட்டணியை உடைக்கலான்னு பார்த்தாங்க, உடைப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு புதிய கூட்டணியை பெருசா ஒன்று உருவாக்கலான்னு பாக்குறாங்க. அது என்ன வேணாலும் பண்ணிட்டோம். நான் சொல்றது மக்களுக்கு சொல்றது ஒன்னே ஒன்று தான், ரெண்டு
ம். இல்ல, இப்ப திமுகவுக்கு தேர்தல் களம் சவாலா இருக்கு, அதுதான் கேள்வி. ஏன்னா என்டிஏ கூட்டணியில விஜய் போனால் காங்கிரஸோட வராட்டியும் பரவாயில்ல, என்டிஏ கூட்டணியில விஜய் இணைந்தாலே அது டஃபா தான் இருக்கும் அப்படின்றாங்க.
டஃப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, டஃப்பா இருக்காது மக்களுடைய.
ம். ம்.
நீங்க எப்படி ஒரு ப்ரூவன், நீங்க எப்படி ஒரு
டஃபா சரி இணையலனா கூட தவெக தனித்து போட்டிட்டாலுமே இந்த சம்பவத்துல உயிரை கொடுத்தவங்களே விஜய்க்கு ஆதரவா தான் இருக்காங்க அப்படிங்கும்போது இது பெரும் பாதிப்பை தவெகவுக்கு கொடுக்காது.
எப்படி இதெல்லாம் ஓட்ட, ஏங்க 40 பேரை கொன்னா ஓட்டுவாங்களா? இதுவா இது என்ன குஜராத்தா?
இல்ல, அவங்கெல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கே ஷாக்கிங்கா இருக்கு.
குஜராத்தா அது இல்ல.
ஒரு குழந்தைய இழந்த ஒரு அம்மா மாச்சோரி முன்னாடி நின்னு பாடியை கூட இன்னும் வாங்கல, விஜய் அண்ணா மீது எந்த தவறும் இல்ல, திமுகவோட சதிதான் அதுன்னு பேட்டி கொடுக்குறாங்க. அது நமக்கு எப்படி புரிஞ்சுக்க முடியல.
நீ தான் அங்கேயே பரப்புறியே, நீ தான் அங்கேயே பரப்புறியே.
எதிர்ப்பு மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு
கத்தியை வச்சு குத்துனாங்க. நீங்க கத்தி ஏங்க எவ்வளவு பச்சையா பொய் சொன்னாங்க. ஒரு வக்கீல் தாவேகவனோட இன்னொரு வக்கீல் சொல்றாரு, கூட்டத்துல கத்தியோட வந்து இறங்குனாங்க, கத்தியோட இருந்தாங்க.
கல் எறிஞ்சாங்கலாம் சொல்லியிருந்தாங்க.
என்ன இதெல்லாம்? அப்ப அந்த மக்கள், அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, நீங்க 4 பேர் கொடுக்குற பேட்டியை, விக்டிம்ஸ் கொடுக்குற பேட்டியை வச்சு அதுதான் தமிழ் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இது அப்படியே தலைகீழ மாறிடுச்சு அப்படிலாம் இல்லை. தேர்தல் வரும், தேர்தல் அப்ப எல்லாம் பார்க்க போறோம்.
சரி, இந்த சம்பவத்துல இன்னொரு விஷயம் பேசுபொருளா இருக்கு.
ம்
என்னன்னா, அங்க வந்து ஜனநாயகன் ஷூட்டிங் எடிட்டிங் போயிட்டு இருக்கா ஏதோ சொல்றாங்க. பட் வந்து இந்த காட்சிகளை ஒரிஜினலா வேணும், அதனால இங்க இருக்கக்கூடிய காட்சிகளை எடுத்து அந்த படத்துல யூஸ் பண்றதுக்காக காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
ம் அதனாலதான் விஜயோட இப்ப அவர் எங்க கூட்டத்துக்கு போனாலும் விஜய் அருகில அந்த மாவட்ட செயலாளர் எங்கேயாவது இன்ட்ரடியூஸ் பண்ணாரா?
யாருமே இருக்க மாட்டாங்க, விஜய் மட்டும்தான்.
யாருமே இருக்க மாட்டாங்க.
ஏன்னா அரெஸ்ட் பண்ணோன்னதான் மதியழகனே தெரியும் எல்லாருக்கும்.
ஆமா, அரசு அதான் நீங்க எங்க போனாலும் எல்லா கட்சியும் என்ன செய்வாங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் பக்கத்துல இருப்பார்.
ஆமா.
அப்பதான் மக்களுக்கு லோக்கல் ஃபேஸ், அதுவே இல்லை.
ம்.
அப்ப இதையெல்லாம் வச்சுதான் நக்கீரன் கோபால் போன்றவர்கள் வந்து ஷூட்டிங் நடந்ததாக சொல்றாங்க அப்படிங்களா?
இல்ல, மதியழகன் என்கொயரியில 60 கேமரா நாங்க ட்ரோன் வச்சு ஷூட் பண்ணோன்ற இன்ஃபர்மேஷனும் கொடுத்திருக்காரு காவல்துறை.
ஓஹோ, அது மூலமா தான் தெரியுது.
அதுக்கப்புறம் தான் கரூர் போலீஸ் வந்து ஆதவர்ஜுனாக்கு சம்மன் கொடுக்குறாங்க, அந்த காட்சிகளை சப்மிட் பண்ணுங்க, ஆஜராகி விளக்கம் கொடுங்கன்னு. அன்றைக்கு தான் அவர் டெல்லிக்கும் போனாரு.
ஓ,
சோ இது வந்து உண்மையாக இருக்குமா? இது சிபிஐ விசாரணையில இதெல்லாம் வருமா அப்படிங்கிற.
சிபிஐ பத்தி இப்போ உங்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கா? இந்தியாவில் சிபிஐ பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு இடி பற்றியோ, அதாவது எதெல்லாம் நம்ம இண்டிபெண்ட் பாடிஸ்ன்னு நம்ம இதுவரை நம்பிக்கொண்டிருந்தோமோ, அஞ்சாவது சிவிக்ஸ் புக்கில் படித்தோமோ இருக்கா?
இல்ல சிபிஐல
சிபிஐ எத்தனை ஊழல் வழக்குகள் தள்ளுபடியாகிறது
அதாவது கேஸ் உடைய சக்சஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவு.
நான் சொல்கிறேன். அப்போ சிபிஐ நியாயமாக விசாரித்தால் வரும்.
ம்.
சிபிஐ அமித்ஷாவின் உத்தரவின்படி விசாரித்தா வராது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். எல்லாமே அங்கே இதை பொறுத்த வரைக்கும் அன்எத்திக்கல். என்ன வேணால் செய்யலாம், ஒரு கூட்டணிக்காக என்ன வேணால் செய்யலாம், ஆட்சிக்கு வரணும்னா என்ன வேணால் செய்யலாம். இதுதான் ராஜதந்திரம் பாங்க இங்கே, இதுதான் அரசியல் சாணக்கியத்தனம் பாங்க.
ம்.
இந்திய ஊடகங்களே அமித்ஷாவை சாணக்கியன்னு பாராட்டுறது என்ன? நைட்டோட நைட்டாக எம்எல்ஏவை கடத்துறது, கிட்னாப் பண்ணுறது, காலையில் போய் அவன்கிட்ட இது பண்ணிட்டு ஊழல் வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுறது, குடும்பத்தை பிரிக்கிறது, இதெல்லாம் தான் சாணக்கியத்தனம். அப்போ சிபிஐ நியாயமாக விசாரித்தால் எல்லா உண்மையும் வரும். அவ்வளோதான், வேற ஒன்றும்.
ஓகே. சுப்ரீம் கோர்ட்ல முன்னாடி வந்து இந்த விசாரணை தீர விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்து அடுத்த மாதம் தான் வழங்கப்படும்னு சொல்றாங்க.
பட் இந்த தீர்ப்பிலேயே எஸ்ஐடியின் மேற்பார்வை இருக்கும்ன்றதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால உண்மை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இந்த தீர்ப்பு டேட் மாறினதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அடுத்த மாதம்ல ஒரு 14ஓ 17ஓ தான் தீர்ப்பு வழங்கப்படும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சண்டே திடீர்னு நாளை தீர்ப்பு அப்படின்னு வருது. இந்த இதுக்கு
ஏங்க, நான் இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை.
ம்.
இதை போல் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். பாஜகவிற்கு வேண்டியவர்களை வந்து நடுராத்திரியிலெல்லாம் கூட உடனுக்குடன் விசாரித்து தீர்ப்பு வழங்கினதை பார்த்துருக்கோம். பாஜகவிற்கு எதிராக செயல்பட்ட எத்தனையோ பேருடைய பெட்டிஷனையே கேட்காம இப்போ வரைக்கும் எந்த காரணமும் இல்லாமல் ஜெயிலில் இருக்கிற பல பேரையும் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்.
அப்போ இதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
ம்.
இன்னும் சொல்கிறேனே, நான் எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் நான் ரொம்ப ஆச்சரியப்படுறது இதில் வந்து முதல்வரனுடைய செயல்பாடு தான். அவர் இதை வந்து ரொம்ப தெளிவாக எதிர்பார்த்து தான் இப்படி தான் இது போகும், இவங்க டெல்லிக்கு போவாங்க, காலில் விழுவாங்க, இப்படி தான் செய்ய போகிறாங்கன்றதை தெரிந்து தான் அவர் ரொம்ப அமைதியாக எஃப்ஐஆர் கூட போடாமல் அமைதியாக இருந்திருக்காரு.
ம்.
இன்றைக்கி நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருந்தோம், 2 பேரை தூக்கி உள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா என்ன ஆயிருக்கும்?
ம்.
மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு அரசு அவமானப்பட்டிருக்கோம் இன்னைக்கு இந்த தீர்ப்பு.
ம்.
இது எல்லாம் அவர் தெரிஞ்சுதான் அமைதியாக நீ எல்லாம் பண்ணு, சட்டப்படி என்ன நடக்குதோ பொறுமையாக நடக்கட்டும்னு அமைதியாக இருக்கிறத வந்து நான் அவருடைய ஒரு மிகப்பெரிய அரசியல் யுக்தியாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
பெருந்தன்மையும் அரசியல் யுக்தியும் சேர்ந்து இதை வந்து ரொம்ப தெளிவாக அவர் வந்து அணுகியிருக்கிறார்.
ஃபைனலா அஜய் ரஸ்தோகி அவர் தலைமையில அந்த எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முன்னாள் நீதிபதி. அவரும் ஒன்றும் லேசுப்பட்டவர் இல்லை. பல கான்ட்ரவர்ஷியலான வழக்குகளுக்கு தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி. தேர்தல், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அதுல இருக்க வேண்டிய அந்த 4 பேர் உச்சநீதிமன்ற நீதிபதியும் இருக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்த அந்த 5 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச்ல இருந்தவர். என்னதான் இப்படி ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதி இருந்தா கூட அவரால் இதுல பெரிய மூமெண்ட்ஸ் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு இதுல சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை, இன்னொரு முறை விசாரணை ஆணையத்தை இன்னொரு முறை முடக்கி விட தான் முடியுமோ ஒழிய சிபிஐனுடைய விசாரணைகள்ல பெரிய அளவுல தலையிட முடியாது அப்படிங்கிறதான் சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப இதுல எந்த அளவுக்கு நீதி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை. எனக்கு இது மேலே எனக்கு பாஜக டெல்லிக்குன்னு ஒரு விஷயம் போயிட்டாலே அது நம்பிக்கையற்று போய் இன்னைக்கு டெல்லியில் நான் டெல்லி அப்படிங்கிறது என்னவா இருக்குது? ஒரு அதிகார மையம், ஒரு புரோக்கரேஜ் நடக்கிற அந்த அரசியல் புரோக்கர்கள் எல்லா விஷயமும். முன்னாடியெல்லாம் டீ பார்ட்டின்னு சுப்பிரமணிய சாமி எப்பயாவது எப்பயாவது நடத்துவார், எல்லாத்தையும் கூப்பிட்டு இது பண்றது. அதை அஃபிஷியலாகவே அமித்ஷா முழு நேரமாக பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ இதை வேணாம் எனக்கு வந்து அவர் வந்து ஒரு மிக நேர்மையான அதிகாரி, கிழிச்சிருவார் அப்படின்லாம் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. நீ போய் காலில் விழுந்தினா நீ காப்பாற்றப்படுவாய், நீ காலில் விழுகலைன்னா காப்பாற்றப்பட மாட்டாய். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இண்டிபெண்டாக இருக்கிற ஒரே ஒரு கூட்டணி திமுக கூட்டணி.
ம்.
பாஜகவின் இந்த பிடியில இல்லாத ஒரே ஒரு கூட்டணி எத்திக்கல் கூட்டணி திமுக கூட்டணி. இன்னொன்று, அதிகாரத்திற்காக பிழைப்புவதற்காக தப்பிப்பதற்காக என்ன வேணா செய்யலாம். அது நீங்க அவங்க வந்து பிரிஞ்சு கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க திமுக கூட்டணின்னு சொன்னதுனால முடிச்சிடலாம்னு நினைச்சேன்.
ஆமா, திமுக
திமுக கூட்டணியில இருந்தே விஜய்க்கு ஆதரவு கிளம்பி இருக்கு.
என்ன
காங்கிரஸ்ல இருந்து முன்னாள் தலைவர் KS அழகிரி சொல்றாரு, இதுல முழுக்க முழுக்க திமுகவினுடைய பங்கு இருக்கு, காவல்துறையினுடைய ஃபெயிலியர் இது, தெரிந்தே வந்து இந்த சம்பவத்தை நடக்க விட்டுருக்காங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அவர் எப்படி
ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தரவங்களோட நான் போயிருவோம், நாங்க 60 ஆண்டுகளா நாங்க இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு அவர் பல கருத்துக்களை வைக்கிறாரு. வேலுச்சாமி அவர்கள் கூட இதே போன்ற கடுமையான கருத்துக்களை வச்சிருக்காரு ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக.
நீங்க காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி நான் அதை அதிகமாக விமர்சனம் பண்ண விரும்பலை. தங்கபாலு காலத்திலிருந்து அதுக்கு முன்னாடியே பார்த்துருக்குறோம்.
ம்.
10 பேர் இருந்தால் 11 கருத்து இருக்கிற கட்சி அது. 10 பேர் இருந்தால் 10 கருத்து இருக்காது, 11 கருத்து இருக்கும்.
உங்க கூட்டணியில இருக்காங்க.
இருக்காங்க, பரவாயில்ல.
ம்.
அப்ப இப்போதைக்கு செல்வ பெருந்தகையின் கருத்தும் ராகுல் காந்தியினுடைய கருத்தையும் தான் நம்ம அந்த கட்சியின் அதிகாரப்பூர்வ கருத்தா எடுத்துக்க முடியுமே தவிர, ஆசைப்படுறவர் தன்னையும் முதல்வராக ஆசைப்படுறவர், துணை முதல்வர் ஆசைப்படுறவர் கருத்தெல்லாம் எடுத்துக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை.
ம்.
ஊடகங்கள் அதை வேணா, அவரை இன்னைக்கு திடீர்னு அழகிரின்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அவர் தான் காங்கிரசினுடைய பிரதிநிதி மாதிரி அவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தாக அதை பார்க்க தேவையில்லை.
ம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
சந்திக்கலாம்.